ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இன்னைக்கு என்ன டைட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் பழைய பென்ஷன், இந்திய அரசின் முடிவை எதிர்பார்க்கிறதா தமிழ்நாடு அரசு? அதாவது பழைய பென்ஷன் கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்ல போகுதுன்னு தமிழ்நாடு அரசு எதிர்பார்க்கிறதாங்கிறது டைட்டில். ஏன் கேட்டோம்னு சொன்னால், ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, இப்போ ஏன் வந்து இழுத்துக்கிட்டே போகிறாங்களே தமிழ்நாடு அரசு பழைய பென்ஷனில், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதுன்னு சொல்ல எதிர்பார்க்குறாங்களா? அதுக்கு இன்னொரு என்ன சொன்னார், எப்போதுமே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்கிறது அடிப்படையில் தான் சம்பளமாக இருந்தாலும் பென்ஷனாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களும் செய்ய நிறைவேற்றும், அதற்காக இந்த மாதிரி செய்கிறாங்களான்னு கேட்டார். அந்த கேள்வியில நியாயம் இருக்குது. அதற்காக தான் இந்த வீடியோ. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24/8/2024 அன்னைக்கு இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கமைந்த பென்ஷன் ஸ்கீமை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அறிவிச்சது. அதுக்கு கெசட் தேதி எப்போ வந்துச்சுன்னா 24/1/2020 கெசட்டில் வந்து, கெசட்டில் வந்தது 24/1/2020. அங்கே என்ன கவனிக்கணும்னா, இது வந்த பிற்பாடு தான் 4 வருஷமா இந்த ப்ராமிஸ், அதாவது பழைய பென்ஷன் ப்ராமிஸை பற்றி பேசாமல் இருந்துட்டு பிப்ரவரி 2025 ஓபிஎஸ், சிபிஎஸ், யூபிஎஸ்ஸை பரிசீலிக்க கமிட்டியை அறிவிக்கிறதா, கமிட்டி அமைக்கிறதா அறிவிச்சது தமிழ்நாடு அரசு. இது ஏன் அப்படின்னா, யூபிஎஸ்ல வந்து பழைய பென்ஷன் முழுமையாக இல்லை, அது என்னங்கிறத பின்னால் பார்ப்போம். அதனால தான் இவங்க அதுக்கப்புறம் அதை இந்த யூபிஎஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்க வேண்டியதாக இருக்குது. இது என்ன பாயிண்ட்னா, ஓபிஎஸ் நம்மகிட்ட இருக்குது, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நம்மகிட்ட இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப காலமாக இருக்குது. அதே போல் சிபிஎஸ் இருக்குது. ஆனால் யூபிஎஸ்ங்கிறது நம்ம சம்மந்தப்பட்டதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, தெளிவாக சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில். என்ன சொல்லியிருக்காங்க, பிஎஃப்ஆர்டி என்ன சொல்லுது, யாரெல்லாம் என்பிஎஸ்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் யூபிஎஸ்ன்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது யூபிஎஸ்சி இதில் சேர்த்ததுக்கு காரணம், அதில் ஏதாவது கூட குறைச்சே இருந்தால் நம்ம இது பண்ணிக்கலாமோங்கிற எண்ணமாக இருக்குமோன்னு ஒரு நினைக்க வேண்டியதாக இருக்குது இந்த அறிவிப்பு. அப்புறம் அதுக்கு டைம் கொடுத்தாங்க, அப்புறம் டயத்தை குறைச்சாங்க. கமிட்டி என்ன பண்ணிட்டு 30/9/2025 அறிக்கையை சமர்ப்பிச்சுட்டு என்ன சொல்லுது, கூடுதல் அவகாசம் எல்ஐசி இதெல்லாம் கன்சல்ட் பண்ணணும், ஆகையினால இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த கேள்வி. ஏன் இந்த கேள்வி வந்து மேற்கொண்ட கேள்வி, இந்த கேள்வி இதுக்காக தான். அது என்ன பார்க்கணும்னா, தமிழ்நாடு அரசு கமிட்டி அறிவித்த போது யூபிஎஸ்ல என்ன இருந்துச்சுன்னா, பென்ஷன் கடைசி சம்பளத்தில் 12 மாத சராசரியில் 50%, அதாவது 50,000 ரூபா வாங்கினா 25 ரூபா பென்ஷன். சர்வீஸ் 25 வருஷத்துக்கு குறையா சர்வீஸ் பண்ணியிருக்கணும், 10 வருஷத்துக்கு குறைஞ்சா பென்ஷன் கிடையாது. அப்புறம் இந்த பென்ஷன் எவ்வளவு வாங்குறாரோ, இந்த ஊழியர் இறந்து போனால் அவருடைய பென்ஷன்ல 60% குடும்ப பென்ஷன். இது பழைய பென்ஷன் அம்சமானா இல்லை, இது பழைய பென்ஷன் அம்சமே அல்ல. அப்புறம் 10,000 ரூபா மினிமம் பென்ஷன், குறைஞ்சபட்ச பென்ஷன் மினிமமா 10,000ங்கிறாங்க. இப்போதைக்கு 9,000 தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கு, ஆனாலும் 10,000 மினிமம் பென்ஷன் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் டிஏ உண்டு. ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் டிஏ உண்டு. ரெகுலராக எம்ப்ளாயிஸ்க்கு இருக்கும்போது டிஏ உண்டு. அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாங்க, லம்சம்னு சொன்னாங்க. அந்த யூபிஎஸ்ல ஒவ்வொரு 6 மாச பணிக்கும் 10% சம்பளம், சம்பளம்ங்கிறது pension plus, sorry, pay plus DA கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 வருஷம் வேலை பார்த்தா எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் சம்பளம் உங்களுக்கு அதில் கூட வரும். அதோடு இல்லாமல் இந்த கமிட்டி என்ன பண்ணுச்சுன்னா, அப்போது விருப்ப ஓய்வுல போனீங்கன்னா நீங்கள் என்னைக்கு ரிட்டையர், வயசு அகவை முதிர்வுல சூப்பர் அனுவேஷனில் எப்போ நீங்கள் வந்து ரிட்டையர் ஆவீங்களோ அப்போ தான் பென்ஷன் கிடைக்கும். ஒருத்தர் 20 வயசுல வேலைக்கு வந்து 25 வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் வைஆர்ல போனார்னா அவருக்கு எப்போ 60 வருஷம் வருதோ, வயசுல வருதோ அப்போதான் சொல்லியிருக்காங்க. அதாவது 15 வருஷம் வெயிட் பண்ணணும். இது ஒரு கண்டிஷன். அது இன்னை வரைக்கும் அந்த கண்டிஷனை மாற்றவே இல்லை. அடுத்ததா என்ன சொன்னாங்கன்னா, ரெகுலரா, அதாவது பழைய பென்ஷன் இருக்கிறது மாதிரி கிராஜுவிட்டி உண்டுன்னு சொன்னாங்க. எப்போ? 24/8/2024ல சொன்னாங்க. ஆனால் 24/1/2025ல கெசட் நோட்டிஃபிகேஷன் வரும்போது கிராஜுவிட்டி அதில் இடம் பெறலை. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, 24/8/2024ல அறிவிப்பு கொடுக்கும்போது அதில் கிராஜுவிட்டி இருந்துச்சு, மற்ற அம்சங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த ஏக்க அதுக்கப்புறம் ஜனவரி 2025ல அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்தபோது கிராஜுவிட்டி இல்லை. உடனே பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்டாங்க, கிராஜுவிட்டி உண்டா இல்லையான்னு. அதற்கு அமைச்சர் சொன்ன பதிலு, என்பிஎஸ்ல கிராஜுவிட்டி உண்டு, அதனால இதுல யூபிஎஸ்லயும் கிராஜுவிட்டி உண்டுனாங்க. புரியுதா? முதல்ல நிறுத்திட்டு பிறகு ஒரு அம்சத்தை சேர்த்தாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒரு ஒன்றா சேர்த்துருக்காங்களே தவிர ஒரே முட்டா சேர்க்கல. அதுக்கடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, என்பிஎஸ்ல உள்ளதெல்லாம் யூபிஎஸ் சொன்னாங்களா? என்பிஎஸ்ல வந்து என்ன ஒரு நன்மைன்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்பிஎஸ் ஊழியராக இருந்தாலும் அவர் ஊழியர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுங்க, அவருக்கு பழைய பென்ஷன்ல உள்ளது மாதிரி அவருடைய குடும்பத்துக்கு பென்ஷன், குடும்ப பென்ஷன் உண்டு. அதாவது 10 வருஷத்துக்கு 50%, கடைசி சம்பளத்தில் 50%. அதுக்கப்புறம் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு என்ன, அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் 30% கடைசி சம்பளத்தில் பென்ஷனுக்கு பழைய பென்ஷன் ஸ்கீமு. அது வந்து என்பிஎஸ் ஊழியர்களுக்கு இருந்தது. அதுக்கு ஆப்ஷன் கொடுக்கல அவங்க. அதோடு இல்லாம இறந்து போகாம அவர் வந்து உயிரோட இருக்காரு, ஆனா வேலை செய்ய முடியாம இயலாமையில இருக்காருன்னு வச்சுங்க, அப்படி இருந்தா அவருக்கு பென்ஷன் உண்டு, ரெகுலரா உள்ள கிராஜுவிட்டி உண்டு. இதுதான் வந்து என்பிஎஸ் இருந்தது. இதை என்ன பண்ணாங்க, 4/9/2025 பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோவுடைய அறிவிப்புல தான் இது வந்தது. எது முதல்ல அது பார்லிமெண்ட்ல வந்தது. அப்புறமேல என்ன பண்ணாங்க, பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ அவங்க அறிவிப்பு கொடுக்கும்போது பணியிட இறப்பு, பணியில இருக்கும்போது இறந்து போனாலும் இல்லை வந்து இயலாமை ஆனாலும் அவங்களுக்கு பென்ஷன் உண்டு, குடும்ப பென்ஷன் உண்டு. இறந்து போனா, உயிரோட இருந்தாக்க பென்ஷன் உண்டு, கிராஜுவிட்டி உண்டு. இந்த பணியில் இருக்கும்போது இறந்து போனால் டபுள் the gratuity. அதாவது 20 வருஷம் வேலை பார்த்து ஒருத்தர் 20 வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்தான்னு வச்சுங்க, ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு மாச சம்பளம் கிராஜுவிட்டி. ஸோ 33 வருஷம் வேலை பார்த்தாருன்னா 33 மாசம் கிராஜுவிட்டி கிடைக்கும். அதிகபட்ச வரம்பு 25 லட்சத்துக்கு ரெண்டு போயிடும். புரியுதா? இது யாருக்கு? என்பிஎஸ்சிக்கு உண்டு. இந்த என்பிஎஸ்சி உள்ளது யூபிஎஸ்சி உண்டுன்னு எப்போ சொன்னாங்க? 4/9/25 பிரஸ் இன்ஃபர்மேஷன் அந்த பீரோவில் தான் சொன்னாங்க. ஆக அடுத்தாப்புல சொல்லியாச்சு.
அப்புறம் இந்த விருப்ப ஓய்வு பெற்ற மறுநாளே பணப்பலன்கிறது பழைய பென்ஷன்ல இருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் என்ன இருக்கு, அதை மாத்தலை. என்ன மாத்தலை? எப்போ உங்களுக்கு 60 வயசு ஆகுதோ, நீங்க வந்து 45 வயசுல விஆர் கொடுத்துட்டு போனாலும் 60 வயசு எப்போ ஆகுதோ அப்போதான் உங்களுக்கு பென்ஷன் ஆரம்பிக்குங்கிறது இது ஒன்று தான் இன்னும் மாறாமல் இருக்கு. மற்றபடி பழைய பென்ஷன் அம்சங்கள்லாம் இதில் இருக்கு. ஆனால் இப்போ சொன்னதுல இப்போ 10 வருஷத்துக்கு கீழே குறைச்சலா வேலை பார்த்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. ஆனால் சர்வீஸ் கிராஜுவேட் உண்டு. அதே போல் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட் உண்டு. இப்போ ஒரு 9.5 மாதம் தான் ஒருத்தர் வேலை பார்த்துருக்காருன்னா, 9 வருஷம் வேலை பார்த்தா வச்சுக்கோமே, அவருக்கு பென்ஷன் கிடையாது. அவருக்கு வந்து சர்வீஸ் கிராஜுவேட்டி வந்து 9 மாதம் சம்பளம் உண்டு. அதே போல் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டி ஒரு வருஷத்துக்கு 6 மாதம் சம்பளம் வீதம் 4.5 மாதம் உண்டு. ஆக 13.5 மாதம் சம்பளம் அவருக்கு கிடைக்கும். ஒருத்தர் 1 லட்ச ரூபா அளவுக்கு சம்பளம் ப்ளஸ் டிஏ வாங்கியிருந்தாருன்னா அன்னைக்கு அவருக்கு வந்து 13.5 லட்ச ரூபா அவருக்கு கிடைக்கும். அதுவும் அதில் இல்லை. அதே போல் ஃபேமிலி பென்ஷன்லையும் 10 வருஷம் வரைக்கும் அதிக பென்ஷன், அப்புறம் குறைஞ்ச பென்ஷனுங்கிறதும் இல்லை. அதே போல் ஒய்ஃபுக்கு மட்டும்தான் பென்ஷன் இருக்கு, பிள்ளைங்களுக்கு கிடையாதுங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் வேற அதில் இருக்கு. இது பிள்ளைங்களுக்கு உண்டு, தத்தெடுத்த பிள்ளைங்களுக்கு உண்டு, ரிட்டையர் ஆகி பிறந்த பிள்ளைங்களுக்கு உண்டுலாம் இருக்கு. அது எதுவுமே இல்லை. இதுதான் யூபிஎஸ்சினுடைய அமைப்பு. இதையும் தான் தமிழ்நாடு அரசு பரிசீலிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்தில் இவங்க என்ன பண்ணாங்க, யூபிஎஸ் வச்சாங்களா, முதல்ல அதுக்கு அமலாக்க தேதி 1/4/25 ஆப்ஷன் அதுக்குள்ளே கொடுத்துருந்தாங்க. அதில் ஆள் அவருடைய 27,000 என்னமா தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 30/6/2020 வரைக்கும் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அப்பவும் ஆள் சேரலை. அப்புறம் என்ன பண்ணாங்க, 30/9/20 வரைக்கும் ஆப்ஷன் கொடுக்கணும்னாங்க. அப்பவும் சேரலை. இப்போ 30/11/2020 வரைக்கும் ஆப்ஷன் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாளது தேதியில் என்பிஎஸ்ஸில் உள்ள கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்கள் மொத்தம் 26 லட்சம் பேர். அதில் சுமார் 1 லட்சம் பேர் தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, பழைய பென்ஷன் கிடையாது, பழைய பென்ஷன் கிடையாதுன்னு சொல்லுது. ஆனால் கிடையாதுன்னு சொன்னால் இவங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறாங்க? 26 லட்சத்தில் 1 லட்சம் பேர் தானே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறாங்க? அதற்கு ஒரு விடை இந்த தற்போது 8வது பே கமிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், அதாவது பரிந்துரைக்கான குறிப்பு. எதையெல்லாம் பே கமிஷன் பரிந்துரைக்குன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குறிப்புல ஒரு விடை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காங்க, என்பிஎஸ், அதாவது யூபிஎஸ் என்பிஎஸ் ஒன்று தான். இது என்பிஎஸ் யூபிஎஸ் என்பிஎஸ் அம்சம் தான் யூபிஎஸ் ஒரு அம்சம் அது. அதுக்கு வந்து அதனுடைய பணிக்கொடையை மட்டும், கிராஜுவேட்டியை மட்டும் ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லிட்டு 8வது சிபிஎஸ்சிக்கு சொல்லியிருக்காங்க, 8வது பே கமிஷனுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த என்ன சொல்றது, நான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், என்சிபினா நான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், அது பழைய பென்ஷன் அவங்க அப்படி சொல்றாங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பு நிறைய வந்திருக்கு. அதாவது அன்ஃபண்டட் பென்ஷன் சொல்றத நிறைய அமைப்புகள் ஏற்றிருக்கு, இது தப்பான வார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பழைய பென்ஷன்ல உள்ள கிராஜுவிட்டியையும் அந்த பென்ஷனையும் ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கிறங்க. இப்போ இருக்கிற 50% பென்ஷன், அதிகபட்சம் 16 மாத கிராஜுவிட்டி, அப்புறம் 40% கம்யூட்டேஷன், இந்த ஃபேமிலி பென்ஷன் சொல்கிறோம்ல, கடைசி சம்பளத்தை 50% ஆரம்பத்தில், அப்புறம் 30%ன்னு.
இதை எதையும் எக்காரணம் மட்டும் உயர்த்த போறதில்லை. அப்புறம் ஏன் அதை ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லிருக்காங்க, பழைய பென்ஷனுடைய கிராஜுவிட்டியையும் பென்ஷனையும் ஆய்வு பண்ணுங்க, அதே சமயம் இந்த அன்ஃபண்டட் காஸ்ட், இந்த பங்களிப்பு இல்லாத பென்ஷனுடைய செலவையும் நீங்க கருத்தில் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சந்தேகம் இருக்குன்னா, எவ்வளவு சொன்னாலும் இந்த ஊழியர்கள் வந்து பழைய பென்ஷனுக்கே வரமாட்டேங்கிறாங்களே, சாரி யூபிஎஸ்சிக்கு வரமாட்டேங்கிறாங்களே, ஆகையினால பழைய பென்ஷன் கொடுக்க வேண்டிய நிலை வந்தால் என்ன செய்யறதுங்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. நான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷனுடைய கிராஜுவிட்டியையும் பென்ஷனையும் சொல்றேன்னு சொல்றாங்கல்ல, இதனுடைய அர்த்தம் அப்படித்தான் எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, திரும்ப திரும்ப பழைய பென்ஷன் கிடையாது கிடையாதுன்னு சொல்றாங்க, ஊழியர்கள் நிறைய சேருவாங்கன்னு. ஆனா ஊழியர்கள் சேருவதற்கான வழியே ஏற்படலை, அது அப்படியே இருக்கு. ஸோ இப்போ நம்ம முதலே சொன்னோம் இல்லையா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதோ அதைத்தான் தமிழ்நாடு அமுல்படுத்துங்கிறது. அதே மாதிரி முடிவாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பழைய பென்ஷன் விஷயத்துல என்ன முடிவு எடுக்க போகுதுங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு எதிர்பார்க்கலாம். அந்த முடிவு வர்றதுக்கு வெயிட் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, Confederation of Employees, National Council, Joint Consultative Machinery, இந்த மாதிரி பல ஊழியர் தரப்புகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பழைய பென்ஷன் வேணுங்கிறது ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. அது மட்டும் இல்லை, போன 15/11/2020 அன்னைக்கு நேஷனல் கவுன்சில், அதாவது ஊழியர் தரப்பு வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுதான் ரொம்ப பெரிய அமைப்பு. அதுதான் அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா ஊழியர் அமைப்புக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதையெல்லாம் நீங்க எங்களுக்கு கொடுங்க, நாங்க மொத்தமா பிரதமருக்கும் நிதியமைச்சருக்கும் கொடுத்துட்றோம், ஒரு மெமோரண்டம் கொடுத்துறோம் இருக்காங்க. இதையெல்லாம் விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, 7வது பே கமிஷன்ல ஒரு சரா இருந்துச்சு. அதாவது அவங்க திறமையை பாருங்க, போனஸை பாருங்க, சம்பளத்தை எல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு கடைசியில ஊழியர்களுடைய எதிர்பார்ப்பையும் நீங்க பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஊழியர்களுடைய எதிர்பார்ப்பை பாருங்கிற வரி இந்த 8வது பே கமிஷன்ல விடுபட்டு இருக்கு. அதனால எனிவே இப்ப இந்த ஊழியருடைய எதிர்பார்ப்புங்கிறது முக்கியமான எதிர்பார்ப்பு ரெண்டு. அதாவது 1/1/2026க்கு முன்ன உள்ள பென்ஷன்களுக்கும் சீரமைப்பு வேணும், பென்ஷன் ரிவிஷன் வேணும், அதே போல பழைய பென்ஷன் வேணுங்கிறதே முக்கியமான கோரிக்கையா இருக்கு. அது அநேகமா பாசிபிளா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா கொடுத்துருக்கிற அழுத்தம் அவ்வளவு இருக்கு. அது சம்பந்தமான மேலும் தகவல் வந்தா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.